நம்ம எடுத்திருக்கிற அளவுகளை வந்து எந்த அளவுகளில் நம்ம துணியில் மார்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ சொல்லித்தர போகிறேன். இந்த பிளவுஸுடைய உயரம் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு ஷோல்டருடைய அளவுகள் வந்து பதினாலு இன்ச் அப்படின்னா இந்த பதினாலு இன்ச்சில் வந்து நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணணும், ஏழு இன்ச் வரும். மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்குது. இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம நாலால் டிவைட் பண்ணோம், எட்டு இன்ச் நமக்கு வருது. அடுத்ததாக இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி எட்டு இன்ச் இருக்குது. இந்த இருபத்தி எட்டு இன்ச்சை நம்ம நாலால் டிவைட் பண்ணணும், ஏழு இன்ச் வருது. இந்த ஆம்கோலுடைய சுற்றளவு வந்து ரெண்டால் நம்ம வந்து டிவைட் பண்ணணும். அப்போ நமக்கு வந்து ஏழரை இன்ச் ஆம் பகுதியுடைய சுற்றளவு நமக்கு வருது. எடுத்துக்காட்டுக்கு வரைஞ்சிருக்கிற இந்த பிக்சரில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முழு ஷோல்டருடைய அளவு வந்து இப்போ பதினாலு இன்ச் ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஏழு இன்ச் வருது இல்லைங்களா? அந்த ஏழு இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும்.